ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு கண்திஷ்டி, வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் இருக்குது, இல்லை வந்து அக்கம் பக்கம் பொறாமை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்கிறத பார்த்து ஒருத்தவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, நம்மளுக்கு அது இரிட்டேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம ஏதாவது புது புடவை கட்டியிருந்தா கூட அதை பார்த்துட்டு எவ்வளோ அழகாக புடவை கட்டியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி வெளியே போயிட்டு வந்தோம்னா அந்த புடவை கிழிஞ்சிடும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, திடீர்னு படிப்பில் வந்து டவுன் ஆகிடுவாங்க. நல்ல செல்வ செழிப்பாக இருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சரிவு ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து அனுபவிப்போம். கடன் தொல்லை, சும்மா ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்குவோம், அந்த கடன் அப்படியே பெருசாகிட்டே போகும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணுன்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக நம்ம பூஜைகள் செய்யணும். அப்படி பூஜைகள் செய்தாலுமே நமக்கு வந்து ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் போது பெரும்பாலும் சொல்லுவாங்க, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமைகளில் வந்து வீட்டில் சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, சமாளிக்கவே முடியல அப்படின்ற பட்சத்தில் தொடர்ந்து 48 நாட்கள் நம்ம வீட்டில் சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போடும்போது ஜஸ்ட் அப்படியே காட்டிட்டு விடக்கூடாதுங்க. பூஜை அறை, ஒவ்வொரு ரூமு, கதவு, பீரோ, கட்டிலுக்கு அடியில், சோஃபாக்கு அடியில், இப்படி எல்லா இடத்துலையுமே கதவை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து காட்டணும். அப்படி காட்டும் போது வீடு முழுக்க அந்த புகை வந்து இருக்கும். அந்த அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் கதவை திறந்துடலாம். இப்படி வந்து தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து உங்களை விட்டு ஒழியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம், கதவு பின்னாடி எங்கே குப்பை இருக்குது, எங்கே இருட்டாக இருக்குது, இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நமக்கு யாராவது செய்கிறாங்க போகிறாங்கன்னா கூட எங்கே இருட்டாக இருக்கோ, எங்கே வந்து நறுமணம் இல்லாமல் ஒரு மாதிரி கெட்ட வாடை இருக்கும், அங்கெல்லாம் தான் அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து தங்கிடும். அது வந்து நல்லவே வந்து அங்கே போகாது, தீவையை வந்து அங்கே போகும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மூளை முடுக்கெல்லாம் நம்ம இந்த சாம்பிராணி புகையை காட்டும்போது அந்த கெட்ட சக்திகள் ஓடியே போயிடுங்க. சப்போஸ் நமக்கு யாராவது ஏதோ பண்ணியிருக்காங்க, சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, நான் வந்து உட்காந்துருந்தேன் என் பக்கத்தில் யாரோ உட்காந்துருக்கா மாதிரி இருக்குது, திடீர்னு உள்ளே வந்தால் யாரோ வந்து சோஃபாவில் இப்படி வந்து நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில துர்சக்தியாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஏதாவது நமக்கு ஏவி விட்டதாகவும் இருக்கலாம். ஸோ நான் சொல்ல போகிற இந்த சாம்பிராணியை நீங்கள் போட்டு பாருங்கள். இந்த சாம்பிராணி சேல்ஸுக்காக நான் சொல்லலைங்க. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஷார்ட் வந்து போட்டேன், ஒரு 2 மந்த்ஸ் பிஃபோர் ஷார்ட் போட்டேன். அந்த ஷார்ட்டை பார்த்து 2-3 பேர் வந்து நமக்கு ஆரா ஷாப்பிங்கில் கால் பண்ணி கேட்டாங்க, இந்த சாம்பிராணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இப்போ தான் டைம் கிடச்சிது. நானே என் கையால் வாங்கி தைப்பூசம் விரதம் இருக்கும்போது இந்த 7 நாள் விரதம் இருந்து பாருங்கள், 9 நாள் சாரி, அப்படி விரதம் இருக்கும்போது நல்லா முருகப்பெருமானையும் வேண்டிக்கிட்டு தெய்வங்களை வேண்டிக்கிட்டு ஒரு மாலை வேளையில் தான் இது ரெடி பண்ணேன்.
100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா இது 160 ரூபாய் வருங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வந்து வரும். ஷிப்பிங் பெரும்பாலும் 40 ரூபா அப்படி தான் வரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டிருக்க எல்லா பொருளுமே விலை அதிகம். இது வந்து நானே வீட்டில் வந்து அரைச்சி அரைச்சி என் கையாலே அரைச்சி அரைச்சி செஞ்சேன். 11 வகையான மூலிகை போட்டு செஞ்சுருக்கேங்க. ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. கண்திருஷ்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம் இது இருந்தாலும் அகன்றுடும். நம்ம வீட்டில் தரித்திர நிலைமை இருந்தால் அது தரித்திர நிலைமை போய் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அது இல்லாமல் பச்சை கற்பூரமாக ஆட் பண்ணியிருக்கேன் நிறையவே. ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை ஈர்க்கும் தன்மையும் இருக்குது, எதிர்மறை சக்தியை விளக்குற தன்மையும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் கலந்துருக்கேன். கிட்டத்தட்ட 11 வகையான பொருட்கள் வந்து கலந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு 1 kg தான் நான் ரெடி பண்ணேன். அதில் பாதி வந்து விற்றுடுச்சு. எங்கள் ரிலேஷன்ஸே நிறைய பேர் பார்த்துட்டு வாங்கிட்டாங்க, அக்கம் பக்கம் இருக்கிற சிஸ்டர்ஸ் அப்படி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீதி வந்து ஒரு 5 பேக் வச்சுருக்கேன். திரும்பவும் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணவும் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா வாட்ஸ்அப் தெரிகிற இந்த நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், காலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பஞ்சகவ்ய விளக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரு பேக்கெட் வந்து இந்த சாம்பிராணியும் பஞ்சகவ்ய விளக்கு, தசாங்க வந்து கப் சாம்பிராணி. தசாங்கத்தின் பலன் பற்றியும் நான் ஒரு பதிவு கண்டிப்பாக கொடுக்குறேங்க. ஏன்னா தசாங்கம் என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஏற்றி வைக்கும்போது நம்ம சாம்பிராணி ஏற்றுனா எந்த அளவு பலன் கிடைக்குமோ அதை விட அதிகமாக 100 மடங்கு நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த தசாங்கமும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கப் சாம்பிராணி அதிலே இப்போ வருது. ஸோ அது மாதிரி தான் நமக்கு வந்து இப்போ ஆர்டர் வந்திருக்கு, நம்ம அதுவும் அனுப்பிட்டுருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை அனுப்பும் போது ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய பொருள்னும் போது நம்ம வந்து அதுக்கு ஷிப்பிங் சார்ஜ் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு வந்து ரொம்ப ஆகாது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 30 அல்ல 40 ருபீஸ் தான் ஷிப்பிங் சார்ஜ் வரும். நான் உங்களுக்கு இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் ஃப்ரைடே அன்றைக்கி போட்டேன். ஸோ ஓன் ஹவுஸில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தூபக்கரண்டி இருக்குது. ஸோ வந்து ஒரு பிளேட்லேயே ஒரு கொட்டாங்குச்சியை வந்து வச்சுட்டு பாருங்கள், அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ புகை வருது. அந்த புகை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஏதாவது பேட் எனர்ஜி இருந்தால் நம்மளால் வந்து அந்த புகையை வந்து இது பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா அதில் போட்டிருக்க பொருட்கள்லாம் அப்படி. அந்த பொருட்கள் பேரெல்லாம் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். நீங்களே கூட உங்கள் வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. செய்யும் போது ஒரு சில விஷயங்களும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அது முழு பலன் கொடுக்கும். நான் வந்து இப்போ ரெண்ட் ஹவுஸில் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி போட்டுட்டாங்க. நல்லா வந்து ஒரு வாசமும் இருந்துச்சு. இந்த இடத்துல பேட் எனர்ஜியே இருக்காதுங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா ரெண்ட் ஹவுஸ் வந்த புதுசில் எனக்கு வந்து சரியாக தூக்கம் வராது. ஏன்னா நம்ம சொந்த வீடை விட்டு வந்தது ஒரு காரணம், இன்னொன்று புது இடம்னும் போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த சாம்பிராணி திரும்ப அங்கே ஓன் ஹவுஸில் தான் வச்சுருப்பேன். இங்கே வந்து திரும்ப ரெடி பண்ணி போட ஆரம்பிச்சது வந்து நல்ல மாற்றம் வந்து நமக்கு தெரியுது. ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவு வந்து ஒரு சில சிஸ்டர் கேட்டதுனால தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஷிப்பிங் சார்ஜோட 200 ஆகும். நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் தெரியிற நம்பருக்கு எனக்கு காலும் பண்ணலாம், மெசேஜும் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் மணி சேவிங்ஸ், விளாக்ஸ், தெய்வீகம் தொடர்பான விஷயங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.